Hello viewers, welcome to SairamKitchen. Sairam கிச்சனில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வெண்டைக்காய் அண்டு கொண்டக்கடலை போட்டு ஒரு புளிமண்டி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு புளி பாருங்கள், ஒரு எலுமிச்சை அளவு எடுத்து ஊற வச்சுக்கலாம். வெண்டைக்காயை வந்து ஒரு இன்ச்சு சைஸில் கட் பண்ணி எடுத்து அதை வந்து நம்ம நல்லா எண்ணெய் விட்டு வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி வந்து ஒரு பெரிய வாணலியில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டு நீங்கள் நல்லா இதை வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொண்டக்கடலை பாருங்கள், மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம கொஞ்சம் ஜீரகத்தையும் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம அதில் பூண்டு போட போகிறோம். பூண்டு பாருங்கள், தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், அதோட வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் அதையும் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், அதாவது 2 வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது மாதிரி எண்ணெயிலே வந்து வெங்காயத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட போகிறோம். வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து கீறி இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. புளிமண்டிக்கு பச்சை மிளகா சேர்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் பச்சை மிளகா இருந்தால் சேர்த்துக்கோங்க, வாசனையாகவும் இருக்கும். தக்காளி வந்து ஒரு 2 பழம் நறுக்கி அதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளியோட உருவம் தெரியாமல் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து குழம்பு மிளகாய் பொடி பாருங்கள், சாம்பார் பொடி இருந்தாலும் ஓகே, அதை கூட நம்ம போட்டுக்கலாம். போட்டு அதை நம்ம வதக்கி விட்டுடலாம். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி போட்டாச்சு. அதை நம்ம வதக்கி விட்டதுக்கப்புறம் தூள் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்தாக்கா அங்கங்கே கறிக்கிறாப்புல இருக்கும், அதனால் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சி அதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி தான் புளி தண்ணியை வந்து அதோட சேர்த்து ஊற்றிடுங்க. சேர்த்து ஊற்றி அது வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்து கொஞ்சம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காய் அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து இதையும் வந்து நம்ம நல்லா வேக விடணும். நல்லா கிளறி விட்டு சூப்பராக வேக விடுங்க. இந்த புளிமண்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து டயட்டில் உள்ளவங்க காய் கூடையும் சாதம் கம்மியாகவும் சாப்பிடுவாங்க. அவங்களாம் இந்த புளிமண்டி வச்சு சாப்பிட்டாக்கா நல்லா ஈடு காணும். நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம வேக வச்ச கொண்டக்கடலை, இதில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அந்த கொண்டக்கடலையும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து வெள்ளையும் சேர்க்கலாம், கருப்பும் சேர்க்கலாம். ஆனால் கருப்பு வந்து சேர்த்தா ரொம்ப உடம்புக்கு நல்லது. சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வந்து நம்மள கொதிக்க விட்டுருவோம். இது பாருங்கள், இது மாதிரி நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இந்த வெண்டைக்காயோட கலர் கொஞ்சம் லைட்டாக மாறுற வரைக்கும் இது நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து சூப்பராக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேவைப்படுறவங்க கொஞ்சோண்டு தேங்காய் பூ போட்டுக்கலாம். நான் வந்து இதில் தேங்காய் பூ சேர்க்கலை. தேங்காய் பூ இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவைப்படாது. சூப்பரான கொண்டைக்கடலை போட்டால் வெண்டைக்காய் புளிமண்டி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாக்கா ஷேர் பண்ணுங்கள்.